வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சில ரோஸ் கலெக்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா க்ரீப்பர் வெரைட்டிங்க. ஸோ நம்ம வந்து யூஸ்வலாக 4-5 வெரைட்டி தான் நம்ம வச்சிருந்தோம் சொல்லியிருந்தோம். பட் இதுவும் ஒரு க்ரீப்பர் வெரைட்டி தான். க்ரீப்பர் வெரைட்டியில் கிட்டத்தட்ட நம்ம நர்சரியில் வந்து ஒரு 10 வெரைட்டிஸ் மேலே கிடைக்குங்க. கண்டிப்பாக அதையும் ஒரு நாள் வந்து தனியாக வச்சு வீடியோ போடுறேங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸான வெரைட்டி தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். நிறைய பூக்கள் வேணும்னு விருப்பப்படுறவங்க இந்த ரெட் கலர் ரோஸை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா இந்த பிளான்ட் இருக்கா இல்லையான்னு அப்டேட் பண்ணுவோம். இல்லைன்னா நீங்கள் போயிட்டு catlogல கூட சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அப்கமிங்கில் எல்லாமே catlog அப்டேட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக என்னுடைய ஃப்ரீ டைம் முடிஞ்ச அளவுக்கு நான் குயிக்காகவே உங்களுக்கு வந்து செடிகளை வந்து நான் catlogல ஆட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோல்டு ஸ்ட்ரைக் ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட் தான். எல்லோ கலரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலுமே இதுக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்குது மெராபல். மெராபல்னால் அது ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். நம்ம மாலை கட்டுறதுக்காக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ரோஜாக்கள் இது. இது வந்து நம்ம யூஸ்வலாக எல்லா ஏரியாவிலுமே நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன். இது ஒரு டபுள் டிலைட் ரோஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். நிறைய பேருக்கு வந்து ரோஜா செடிகள் அனுபவம் வாங்குற ஆசை அதிகமாக இருக்கிறதே தவிர அது பராமரிப்பு பற்றி நிறைய பேருக்கு தெரியல. கண்டிப்பாக அதை பற்றியும் நாங்கள் வீடியோ போடுவோம், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது மிட் நைட் ப்ளூன்னு சொல்லக்கூடிய ரோஸு. ரொம்பவே இதில் இருக்கக்கூடிய கலர் தான். நிறைய ரோஸ் சேல் ஆகுதுன்னா அதில் இதையும் ஒரு ரோஸை நம்ம கன்சிடர் பண்ணலாம். நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்க ரோஸில் வந்து இது நிறையவே நம்ம நர்ஸில் எப்போவுமே ஆர்டர்ஸ் இருந்துகிட்டே தாங்க இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு பிளான்ட்டுங்க அது. அதுக்கப்புறம் பார்த்துட்டு இருக்குது இப்போ ஒரு ஆரஞ்சு கலர் தாங்க. ஸோ இது வந்து ஃபேண்டா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது ஒரிஜினல் ஐடி ராக் ஸ்டார்னு சொல்லுவாங்க. நல்ல பெரிய பூக்களாக பூக்கக்கூடியது தான். பிளான்ட்டுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்டாக இருந்தால் தான் நம்ம வந்து நம்ம நர்சரிலேருந்து டிஸ்பேச் பண்ணி கொடுப்போம். நீங்கள் நம்ம ஆன்லைனில் வந்து ஒரு நர்சரியை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம நர்சரி ஒரு உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு சிறந்த நர்சரியாக கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம நர்சரியில் கொடுக்குற பொருள் எல்லாமே தரமாக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பீச் அவலான்ச். பீச் அவலான்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ரொம்ப எளிமையாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்லேயும் இந்த பீச் அவலான்ச் ஒன்றுங்க. அப்புறம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செட்டிலோன். செட்டிலோன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி இது. நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் தரக்கூடிய ரகங்கள். நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இந்த மாதிரி எங்கேயும் வாங்கியிருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ பார்க்குறது ஸ்வீட் அவலான்ச்சு. அவலான்ச்லேயே வந்து நார்மல் அவலான்ச் இருக்குது, பீச் அவலான்ச் இருக்குது, ஸ்வீட் அவலான்ச் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ரோஸ்ன்னு இருப்பாங்க சொல்லுவாங்க. இந்த பேப்பர் ரோஸ் வந்து சிங்கிள் சிங்கிள் பெட்டல்ஸாக இருக்கும். ரொம்பவே ஒரு அற்புதமான வெரைட்டி தான். இந்த செடியில் வந்து பூக்கள் இருக்கும், முள்ளும் கொஞ்சம் இருக்குங்க இந்த செடியில். இப்போ பார்த்துட்டு இருக்குது டபுள் டிலைட். நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வேணும், நிறையவே எனக்கு ரோஸ்னாவே ஃப்ரேக்ரன்ஸ் வேணும்னு விருப்பப்படுறவங்க இந்த செடியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். பட் இந்த செடி ரொம்ப குவாலிட்டியாக நம்மக்கிட்ட இருக்குது. பாட்டில் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மினியேச்சர் தான். சம்மர் சினோ பிங்க்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. நல்ல கொத்து கொத்தாக பூக்கள் தருங்க. ஒரே செடியில் 200 பூக்களுக்கு மேலேயும் நீங்கள் எதிர்பார்க்க முடியுங்க. அந்த மாதிரியான வெரைட்டியில் இந்த ரகமும் ஒன்றுங்க. நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. தரமான செடி வேணும்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சாய் ஐட்டம்ஸே கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ்னு சொல்லுவோம். இதனுடைய ஐடியா வந்து சென்டிமீட்டர்னு சொல்லுவாங்க. இதுலேயும் ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குங்க. இந்த பலூனில் நிறைய வெரைட்டி இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து நம்ம அதை பற்றியும் பேசலாங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த பிளான்ஸ் நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. ஆர்டர் செஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்குறது பாலியந்தா. பாலியந்தானாவே கொஞ்சம் நிறைய பூக்கள் தரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாலியந்தா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க நம்மக்கிட்ட. நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாத அளவுக்கு நம்மளால் குவாலிட்டியாக தர முடியுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சுலேயே ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ தனியாக வச்சு தான் உங்களுக்கு காட்டுறோம். எதுக்காகனா அந்த பிளான்ட்டுடைய ஹெல்த் எப்படி இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பிளான்ட்டுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா? நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பேரடைஸ். பேரடைஸ்னு சொன்னாலே நிறைய பேருக்கு நினைவுக்கு வரது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கலர் தாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய பிங்க் கலரும் அதில் இருக்கிற வயலட் கலரும் ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெடிகோ. ஜெடிகோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாப்பில் ஒரு கலராகவும் பாட்டத்தில் ஒரு கலராகவும் இருக்கும். இதனுடைய இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாவே தெரியுங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக அந்த பிளான்ட்ஸ் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். முள்ளும் கம்மியாக தாங்க இருக்கும். ரொம்ப நல்ல வெரைட்டிங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி எல்லோ. கிரிக்கிரி எல்லோ வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே நம்மக்கிட்ட இருக்குங்க. நீங்கள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் கிரிக்கிரிலே ஒரு 6-7 வெரைட்டி இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்குங்க. நீங்கள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குது நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாங்க. கிரிக்கிரி எல்லோ. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிங்க் கலருங்க. ஸோ மிட் நைட்லேயே மிட் நைட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலர் தான். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து kashmiri rose. ஓகேங்களா? காஷ்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்கள். kashmiri rose வந்து நீங்கள் யாராக இருந்தாலும் மாடி தோட்டத்தில் எங்கே வேணாலும் வளர்க்க முடியுங்க. ஏன்னா ரொம்ப எளிமையாக வளரக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. கிரிக்கிரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. இது வந்து நம்ம மூக்குத்தி ரோஸ்ன்னு சொல்லுவோம். கிரிக்கிரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட red, orange, white, yellow, pink இந்த மாதிரியான வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான வெரைட்டி வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.